உங்களோட ரெண்டு லட்சம் இருந்தால் இந்த பைக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம்.
உள்ளுக்கு புது புது பைக்குகள் எல்லாம் வந்து நிற்குது.
இந்த பைக் வாங்கினா இந்த மூன்றுமே ஃப்ரீயா?
பெட்ரோல் வேலை செய்கிறது எல்லாமே இது கொஞ்சம் கூட. ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கும்.
Five years warranty.
Five years.
ஒரு ஃப்ரெண்ட் படியன் பைக் டெலிவரி எடுக்கிறான்.
இது பார்க்கவும் அட்ராக்டிவாக இருக்கு வடிவா.
டேங்க் ஒரு லிட்டருக்கு அறுபது வேலை செய்யுது உங்களுக்கு.
நல்ல
Welcome to two K store.
Welcome to டோக்கி Ceylon.
இன்றைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு பைக் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். டிவிஎஸ் பைக் ஷோரூம். இது வந்து இப்போ புதுசாக வந்து திறந்திருக்காங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்துக்கிட்டு எங்க இருக்குன்னு
யாழ் யாழ்ப்பாணத்துல மேனிப்பால மேனிப்பா பிரதேச சபைக்கு முன்னுக்கு இருக்கிற, அதான் இந்த புதுசா கட்டினா முன்னுக்கு இருக்கிற பில்டிங், அதாவது பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பில்டிங் தான் இன்றைக்கு நாங்க நிக்கிறோம். அங்கதான் இதை ஓபன் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ளுக்கு என்ன மாதிரின்னு போய் பார்ப்போம். என்ன உள்ளுக்கு புது புது பைக்குகள் எல்லாம் வந்து நிக்குது. ஆஹ் இது எப்போ ஓபன் பண்ணாங்கன்னா பிப்ரவரி பதினொன்று.
இது வந்து பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூசம் அன்று தைப்பூசம் அன்று திறந்தாங்க.
இந்த இடத்த தைப்பூசம் தான் இந்த கடை இதுல இந்த கம்பெனி ஓபன் பண்ணாங்கன்னா. இப்போ உள்ள புது புது பைக்குகள் எல்லாமே இருக்கு. என்ன மாதிரி பைக் இந்த இந்த வீடியோவை நான் காட்டிக்கொள்றேன். எங்களோட டூ கே சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got
ஒரு ஃப்ரெண்ட் படியன் பைக் டெலிவரி எடுக்கிறான்.
மூன்று பைக் தான் நிற்கிறேன்னா ஒரு பைக்கை கஸ்டமர் வந்து வாங்கிடணும்.
இந்த என்னோட ஃப்ரெண்ட் படியன் தான் இந்த பைக்கை வாங்கி கொண்டிருக்கான்.
உண்மையாகவே நல்ல சேல் நடக்குது. எங்களை படிக்கிறேன் தான் வசி என்று பேர். வசி மறக்காம லைக் பண்ணுங்க.
ரைடர் இந்த பைக். வாழ்த்துக்கள் வசி.
வாழ்த்துக்கள் மச்சான். ஃபைனலாக பைக் எடுத்துட்டீங்க. வேணாம் கனவோ கொஞ்ச நாள் கனவு தானே ரொம்ப உழைப்ப வலிக்கிட்டீங்களா? அப்ப என்ன கனவு வேணாம். சரி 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 மச்சான். கைதா நீ சொல்லுங்க.
வாழ்த்துக்கள் நண்பன்.
கைதா வாழ்த்துக்கள். ஹெல்மெட்டை மறந்துட்டு ஹெல்மெட் இங்கே வாங்கலாம் தானே.
ம் ஓகேண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம் நவீன்.
அண்ணா என்ன பேர்? நவீன். இந்த ஷோரூம் எப்போ ஓப்பன் பண்ணீங்க?
இந்த ஷோரூம் வந்து பிப்ரவரி பதினோராம் தேதி ஓப்பன் பண்ணோம்.
ஓகே, இப்போ என்னென்ன பைக் உங்கள்கிட்ட இருக்குது?
இப்போதைக்கு என்கிட்ட இருக்குது இந்த Raider Raider one two five.
Raider. ம்
மற்றது இவி எலக்ட்ரிக் பைக் தான் இருக்குது. மற்ற பைக் எல்லாமே வந்தது அவ்வளோ முடிஞ்சிருச்சு.
எலக்ட் எலக்ட்ரிக் பைக்.
இனிமேல் அடுத்த ஸ்டாப் வர்றது.
இது ரைடர் என்ன?
ஓ, ரைடர் டிவிஎஸ் ரைடர் தான் இது இருக்குது.
ம் ஓகே.
எத்தனை சிசினா?
இது வந்து ஒன் டூ ஃபைவ் சிசி, நூற்றி இருபத்தஞ்சி சிசி சார்.
ஒன் வைஸ்
சிசியா?
இது வந்து ஒன் லைட் தான். நீங்கள் நார்மலாக ஸ்டார்ட் பண்ண தேவையில்ல.
ஒன்
கீ ஆன் பண்ணால் இந்த இந்த லைட் எப்படியுமே வேலை செய்யும்.
ஆ ஆ
மற்றது இது வந்து ஐ டச். நாங்கள் ரேஸ் பண்ணணும் அது இதெல்லாம் ஒன்றுமே தெரியல. டச் பண்ணால் ஸ்டார்ட் ஆகும், அவ்வளோதான்.
டச் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது.
சவுண்ட்.
நல்ல சவுண்டு.
இது எந்த மா- எந்த இயர் வந்தது?
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஸ்ரீலங்காவில் லான்ச் ஆச்சு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இது- இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் லான்ச் ஆகுது.
ம்
அது எத்தனை கியர் இருக்கு?
இது வந்து அஞ்சு கியர் வரும். நியூட்ரல் சேர்த்து அஞ்சு கியர்.
பெரிய பைக்.
பெரிய பைக் மாதிரி தான்.
பெரிய பைக்.
ஃபுல்லாக அஞ்சு கியர் வரும். இது ஃபுல்லாகவே கலர்
டிஸ்பிளே.
மற்ற இதுல என்ன ஸ்பெசிஃபிகேஷன்? மற்ற பைக்கோட ஒப்பிட ஒப்படைக்க இதுல என்ன கூடுதலா புது புதுசாக ஸ்பெசிஃபிகேஷன் வந்திருக்கு?
புது ஸ்பெசிஃபிகேஷன்னா இதில் ஒன்று இந்த சார்ஜர் போட்டிருக்கு.
சார்ஜர் போ
இந்த சார்ஜர் போட்டிருக்கு. ஓ. அதுவும் ஒன் மற்றது ஒன் டூ ஃபைவ்ல வந்து இவ்வளோ, அதாவது பொடி பெட்ரோல் வேலை செய்கிறது எல்லாமே இது கொஞ்சம் கூட.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்குது இந்த பைக்.
எத்தனை லிட்டர் டேங்க்?
இது வந்து பத்து லிட்டர் டேங்க்.
பத்து லிட்டர்.
பத்து லிட்டர் டேங்க். ஒரு லிட்டருக்கு அறுபது வேலை செய்யுது உங்களுக்கு.
அறுபது.
அறுபது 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 வேலை செய்யும்.
லிட்டருக்கு அறுபது வேலை.
அது வந்து ரெண்டு, இதில் வந்து ரெண்டு மோட் வரும், power mode, eco mode.
Eco mode.
Eco மோட்டில் போட்டிங்கன்னா இந்த இப்போ நான் இது எக்கோ மோட்டில் தான் போட்டிருக்கேன். இதில் பாருங்க, டிஸ்பிளேல எக்கோ மோட் காட்டுது.
ஓ.
பவர் மோட் மாற்றணும், இங்கே பவர் மாறும்.
பவர் மாறும்.
அதே பெட்ரோலோட ரேஞ்சை இது பண்ணுறதுக்கு தான் கூடுறது.
ரேஞ்சை.
இப்போ எக்கோ மோட்லனா பெட்ரோல் வந்து கொஞ்சம் கூட கூட வேலை செய்யும்.
எக்கோமெண்ட்னா பெட்ரோல். கூட. ஓகே.
எக்கோ மோட்ல குறைய விலையுமா?
இல்லை, பெட்ரோல் வந்து அதாவது மைலேஜ் கூட.
ஓகே ஓகே
மைலேஜ் கூட விலை.
பவர் மோட் போனீங்கன்னா பெ- பெட்ரோல் கூட போ- இதாகும். ஆனால் வண்டி நல்லா பிக்கப்.
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ எக்கோ மோடுன்றது ஸ்பீ ஸ்லோவாக அந்த இது.
அப்படி ஸ்லோன்னு இல்லை. இப்போ நீங்கள் சொன்னோம், இப்போ அறுபது கிலோமீட்டர் ஓடுறீங்கன்னா ரேஞ்ச், எக்கோ மோட்டில் போனீங்கன்னா ஷூராக அறுபது ஓடலாம். பவர் மோட் போட்டிங்கன்னா இப்போ லிட்டருக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு, கொஞ்சம் கூட.
அதாவது பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கூடுற நேரம் பெட்ரோல் கொஞ்சம் குறையும், அவ்வளோதான்.
ஓகே, இந்த டிஸ்பிளே பற்றி அவ்வளோதான் என்ன?
இந்த டிஸ்பிளேல மற்றது பார்த்தீங்கன்னா இது டைம், இது ஃபுல்லாக இதாக கியர் ஃபுல்லாக காட்டும். ஒன் நியூட்ரலில் நிற்கிது, அஞ்சு கியர் காட்டும். இது அஹ், எங்களோட ஸ்பீட் இது டோட்டல் கிலோமீட்டர் காட்டும்.
ஸ்பீட் காட்டும். ஓகே.
இது ஆர்பிஎம் மீட்டர் காட்டும்.
ஆ.
அஹ் மற்றது இது டைம், இது பெட்ரோல் மீட்டர்.
ஓகே.
இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப் இப்போ ஒரு ஆகின நீங்கள் இப்போ ஒரு ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணுற நேரம் அந்த இது பார்க்கலாம். நீங்கள் வேறு யாருக்கு சரி பைக்கை கொடுக்குறீங்களா இருந்தால்
ஓ, எவ்வளோ ஓடி இருக்கிறாருன்னு பார்க்கலாமா என்ன?
அதே மாதிரி ரெண்டு இது வரும், சரியா? மற்றது ரேஞ்ச், இத்தனை கிலோமீட்டர் ஓடு இந்த அதே மாதிரி எவரேஜ் ரேஞ்சும் இருக்கும்.
எத்தனை கிலோமீட்டர் ஓடும். ஆவரேஜ் ரேஞ்சும்
இந்த லிட்டருக்கு இத்தனை கிலோமீட்டர் ஓடுன்னு எவரேஜும் இருக்கும் இதுல. சரியா? அது இல்லாமல் மற்றது இது வந்து
பிரேக் என்ன? பிரேக் என்ன?
Disc brake.
Disc brake தான்.
Disc
disc brake. மற்றது என்னன்னா நீங்கள் பின் பிரேக் பண்ணுற நேரம் முன் பிரேக்குக்கு சின்ன சப்போர்ட் ஒன்று இருக்குது பிரேக் பம்ப் பண்ணுறதுக்கு.
ஆ, ஆ,
இதான் நான் இப்போ பின் பிரேக் மட்டும் தான் பிடிக்கிறேன். முன் பிரேக் வந்து பம்பில் தான் இருக்குது.
ஆ, இந்த பைக்கு நம்மள ஏபிஎஸ் கொடுக்கல என்ன?
ஏபிஎஸ் கொடுக்குது. இந்தியாவில் இருக்கிற ஏபிஎஸ், இங்கே ஏபிஎஸ் இல்லை.
ஆ ஆ இந்தியாவில் இருக்கா?
மற்றது வந்து இது வந்து அசம்பிள் தான் நம்ம.
ஸ்ரீலங்கா அசம்பிள்.
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா அசம்பிள். ஏன்னா இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் அசம்பிள் இருந்தால் தான் இங்கே இம்போர்ட் இருக்குது. அதாவது ஸ்ரீலங்கா அசம்பிள். இது இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் வராது.
கார்பரேட்டர்.
இன்ஜெக்டர் தான். இதுக்கு கிக்கரும் இல்லை.
கிக்கரும் இல்லை.
கிக்கரும் இல்லை, இன்ஜெக்டர் மட்டும் தான் வரும்.
இன்ஜின் என்ன மாதிரி வாரண்டி?
இது வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கும்.
Five years warranty.
Five இயர்ஸ்க்கு வந்து இன்ஜினுக்கு வாரண்டி இருக்குது. அதாவது ஆயிலேருந்து எல்லாமே நாங்கள் சரியாக சர்வீஸ் எல்லாம் செஞ்சு அப்பயும் ஒரு பிரச்சனையாக இருந்தால் இன்ஜின் வந்து ஃபுல்லாக
இப்போ
பைக் மாதிரி தான் என்ன
ஓ கம்பெனியால் இது பண்ணி தருவாங்க.
இப்போ சர்வீஸ் இருக்கா உங்களுக்கு ஃப்ரீ? இப்போ வாங்குறாங்களுக்கு
எங்களை வந்து வாங்க புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ வரும்.
ரெண்டு சர்வீஸ்.
ஆயில் சார்ஜஸ் இருக்குது, ஆயிலுக்கு எப்படியும் கா காசு வரும்.
ஆயில் ஆயில்
சர்வீஸுக்கு வந்து ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ வரும்.
மற்றது இப்போ வந்து இது வந்து புது பைக்குகள் இப்போ வந்திருக்கபடியாக பார்சல் பெருசாக வந்திருக்கா எல்லாம்.
எங்ககிட்ட எல்லா பார்ட்ஸுமே இருக்குது, எல்லாமே.
இந்த பார்ட்ஸ் ஃபுல்லாக இருக்கா?
இங்கே வாங்கினா இங்கேயே பார்சலே எடுத்துக்கொள்ளலாம்.
என்ட்ரோ ஓ எங்கள்கிட்ட இங்கேயே பார்ட்ஸ் இருக்குது, பார்ட்ஸ் இருக்குது, ஆயில் இருக்குது, ஹெல்மெட், டயர் என்ன வேணுமாலும் இங்கேயே இருக்கலாம், எல்லாமே இருக்குது இங்கே.
ஆ, இங்கேயே பார்ட்ஸ் இருக்கா? ஆயில் இருக்கு. ஓகே ஓகே. ஆ ஆ
அது பார்த்தீங்கன்னா இங்கே பைக் எடுத்தீங்கன்னா இந்த கம்பெனிலேயே வந்து பார்ட்ஸே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பார்ட்ஸ் கிடைக்காது அப்படி ஒரு பிரச்சனை வராதான்.
மற்ற இப்போ இதில் ரெண்டு கலர் தான் இருக்குன்னு.
ஓ பிளாக் இருக்குது, ரெட் இருக்குது.
இப்போ இந்த கலர் என்ன மாதிரி எல்லாம்?
பிளாக் வந்து டிமாண்ட் கூட, இதுதான் எல்லோரும் எடுக்கிறது.
எல்லாம் டிமாண்ட் டிமாண்ட் கூட
அதுவும் ஸ்டாக் வரதும் குறைவு, ஆனால் இதுதான் நிறைய பேர் கேட்குறாங்க.
குறைவு. ஆ
ரெட்டும் அப்படின்னு இல்லை, ரெட்டும் நல்லாவே தான் போகும். இப்போ என்ட்ரோக்கில் வந்து ரெட் மட்டும் தான் கூட போகிறது, அந்த மாதிரி தான்
ம்
இப்போ மற்றதுன்னா பைக்கில் கொஞ்சம் இருக்கா என்ன வந்து ஸ்டொக்கெல்லாம் முடிஞ்சுதா?
வந்தது. அவ்வளவும் முடிஞ்சு. நான் ஓப்பனிங் நேரம் நான் சேல் இருந்துச்சு.
இனி எப்போ வரும்?
ஆ ஆ
இனி எங்களுக்கு எப்படியும் புதன்கிழமைக்கு அப்புறம் தான் பைக் ஸ்டாக் வருது.
புதன்கிழமை ஒரு
ஆ இப்போ என்னென்ன பைக்குகள் வந்திருக்கு இப்போ இந்த
இப்போதைக்கு இருக்குது. இப்போ எங்களை என்ட்ரோக்கில் ஒன் டூ ஃபைவ்ல ரெண்டு கலர் வரும். இந்த இந்த ரெண்டு கலர் இருக்குது, இந்த ரெண்டு கலர்.
ரெண்டு ப்ளூவும் ரெட்டும்
அதுவும் இல்லாமல் எக்ஸல் ஹண்ட்ரட் இருக்குது,
எக்ஸல் ஹண்ட்ரடா?
எக்ஸல்.
இந்த ரைடர் இருக்குது, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இவி ஃபுல்லாகவே இருக்குது.
ஓகே.
மற்றது என்ட்ராக்டேயே ட்ரம் பிரேக் இருக்குது, நார்மல் கப் பிரேக் வந்தது ஆஷ் கலர் கிரே கலர் மாதிரி இருக்குது ஒன்று.
ஆ கப்ரி.
அந்த பைக் இந்த அஞ்சு ரேஞ்சும் அப்படியே எங்ககிட்ட இருக்குது.
டயர் என்ன மாதிரி பிராண்டான டயரா? இல்லை சியர் டயர், Tubeless tyre.
இது வந்து சியட் டயர் தான், டியூப்லெஸ் டயர் தான் சியட். ஓ
நல்ல அச்சு அது இருக்குங்க. அந்த வித்தியாசம் இருக்குது என்ன முன் டயருக்கும் பின் டயருக்கும் பெருசா இப்போ கொஞ்சம்.
ஓ முன் பின் டயர் கொஞ்சம் பெருசு முன் டயரை விட. அதாவது நீங்கள் இந்த பைக் வந்து ஒன் டூ ஃபைவ் தான், ஆனால் பார்க்குற நேரம் நீங்கள் ஒன் டூ ஃபைவ்னு சொல்ல மாட்டீங்க.
ஆ அது பார்க்க தெரியல, சவுண்டுலேயும் தெரியல.
ஓ இது அதில் வந்து சொல்லு எல்லா எல்லா பைக்லேயும் போட்டிருப்பாங்க என்ன சிசி இதில் போடல.
என்ன
இதில் போடலை.
ஆனால்
நின்றவும் one two one two
one two five one
என்ட்ரோக்கும் one two five தான்.
five தானே என்ன?
two five
ரெண்டும் ஒரே சிசி.
ஒரு
மற்ற பார்க்கவும் அட்ராக்டிவாக இருக்கு வடிவா.
ம் பிளாக் கலர் தான் அட்ராக்டிவாக இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
ஆனால் சரியான ரேராம் இந்த பிளாக் கலர். உங்கள்கிட்ட இப்போ இதை விட்ட
பிளாக் கலர் இப்போதைக்கு எங்ககிட்ட இங்கே இருக்குது, சாவச்சேரியில் நிற்கிது.
ஆ புக் பண்ண
எங்களை ரெண்டுமே ரெண்டுமே எங்கிட்ட தான்.
ரெண்டு பிரான்ச்
ரெண்டு சாவச்சேரி.
சாவச்சேரி இது எங்கிட்ட தான், இதுவும் ரெண்டு இடத்துல நிற்கிது.
ஓகே, பெஸ்ட்.
அந்த பிளாக் எல்லாம் இங்கே மட்டும் தான் பிளாக் பண்ணிக்குது, மிச்சம் முடிஞ்சுதான்.
இப்போ கொஞ்சம் மற்ற இடங்கள்லாம் சாவச்சேரியில் இதே மாதிரி பிளாக் இருக்குது.
சாவச்சேரியிலையும் இருக்கா?
இப்போ ரெண்டு வந்தது எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் வந்துச்சு.
ஓ
மற்றது
ஆ ஆ ஆ
ஓகே. முடிஞ்சால் நீங்கள் புக் பண்ணி எடுக்கலாமா உங்கள்கிட்ட?
ப்ரீ ஆர்டரா இல்லை?
பண்ணது அப்படின்னு இல்லை.
அப்படி இல்லையா? வந்து இதில் இந்த ப்ளூ ப்ளூ பிளாக் கலரை கேட்குறேன்.
எங்கள் உங்களுக்கு எப்படின்னா எடுத்து தரலாம். நீங்கள் வேணுமா இருந்தால் எடுத்து தரலாம். ஆ வேணுமா இருந்தால் நாங்கள் எடுத்து தரோம், எப்படியாவது எடுத்து தரோம்.
வேணும் வேணும் தெரியுங்களா? மற்ற லை
மற்ற இந்த பைக் வாங்கினா ஏதாவது எங்களுக்கு கிஃப்ட்டுகள் அப்படி எதுவுமே இருக்கு? ஆஃபர்ஸ்?
பைக் வாங்கினா உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அந்த அந்த மூணு ஐட்டமும் ஃபுல் ஆஃபர் வரும்.
இந்த பைக் வாங்கினா இந்த மூன்றுமே ஃப்ரீயா. அதாவது ஹீட்டர், அயன் பாக்ஸ், மற்ற ஒரு லேம்ப்,
ஓகே. லேம்ப், ஒரு லேம்ப் இருக்கு.
கேஷ் சரியா?
இந்த மூன்றும் ஃப்ரீயா இந்த பைக் வாங்கிட்டேன். எலக்ட்ரிக்
இந்த பைக் அண்ட் இல்லை, இந்த கடை இங்கே வந்து இந்த ஷோரூமில் இந்த பைக் வாங்கினாலும்
எந்த பைக் வாங்கினாலும் மூணுமே கிடைக்கும்.
மூணு ஃப்ரீ.
இந்த மூணுமே ஒரு ஆஃபராக கொடுத்து கொண்டிருக்கீங்க.
மற்ற ஹெல்மெட் அதை கிளம்பிக்கிறாங்க.
ஹெல்மெட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இங்கே வந்து எல்லா பார்ட்ஸுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி எல்லா இங்கே என்ன பைக் வாங்குறீங்களோ அதுக்கான பார்ட்ஸ் எல்லாமே இங்கே விற்கிற மாதிரி இருக்குது.
கிடைக்கும்.
ம்
ஹெல்மெட் ஐட்டம்ஸ் எல்லாமே பைக் பைக்குக்கான தேவையான சகல சாமானும் இங்கே கொடுக்கணும். அப்படிதான் என்ன பார்ட்ஸ் எல்லாமே.
பார்ட்ஸுகள், ஆயில்கள் எல்லாமே இங்கே இருக்குது, பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இதில்
பைக் ப்ரைஸ் வந்து ஏழு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் முடியுது.
ஏழு லட்சம். இப்போ லீஸுண்டா
ஏழு லட்சம் லீசெண்டாக ரெண்டு லட்சம் கட்டினீங்கன்னா கடைசி டா பேமெண்ட் ரெண்டு லட்சம், அதை விட கூட கட்டலாம். எங்களை ரெண்டு லட்சம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே லீஸ் எல்லாமே செஞ்சு முடிச்சு தருவேன்.
ரெண்டு லட்சம்
அப்போ உங்களோட ரெண்டு லட்சம் இருந்தால் இந்த பைக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம்.
செய்து முடிச்சிருவேன். ஆமாம், ரெண்டு லட்சம்
அதாவது ரெண்டு லட்சம்
அப்படிதானே?
இருந்தால் போதும் லீஸில்.
லீசிங்கில் தான், அதாவது
லீசிங்களா? அதான் இப்போ எத்தனை வருஷம் கட்ட வேண்டியது இருக்கு இப்போ?
அதான் நாங்கள்
கடைசி நாலு வருஷம் வரைக்கும் போடலாம். நாலு வருஷம் போட வட்டியெல்லாம் கூட தான்.
நாலு
அது ரெண்டு வருஷம் போட்டு முடிக்கலாம்.
ரெண்டு வருஷம் போட்டால்
முப்பத்தி
போட்டு முடிக்கலாம்.
முடிக்கிறது.
ரெண்டாயிரத்துக்குள்ளே வரும் கட்டு காசு.
ஓகே.
ஆ,
அது
எவ்வளோ கட்டணுமெண்டு அப்படி இருக்கா ஃபிக்ஸா, இல்லாட்டி நாங்கள் டென் லட்சம் இல்லை மாதம் மாதம் எவ்வளோ?
கடைசி அமௌண்ட் ரெண்டு லட்சம். அதை விட கூட கட்டலாம். மாதம் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வரும்.
முப்பத்தி ரெண்டாயிரம் கட்டணும். ஓகே.
ரெண்டு வருஷம் போனீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம்.
நாலு வருஷத்துல முடிக்கும், ரெண்டு வருஷம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் மற்றது நான் அந்த பை
இன்னொருத்தரும் பைக் எடுக்க தான் நிற்கிறாரு.
ஆ
இவருக்கு தான் எடுக்க
ஆ பைக்
அதான் அந்த வந்து நிற்கணும்
போகிறாரு.
கஸ்டமர்ஸ் வந்து நிற்கிறேன்.
பைக் எடுக்கிறதுக்கும்.
மற்றது இன்னும் புது ஸ்டாக்குகள் வேற இருக்கா, அதுகள் வேற.
ஓ நாங்கள் எடுத்து போடுறோம்.
அந்த பைக்கின் வீடியோ நாங்கள் எடுத்து போடுறோம் கட்டாயம்.
இந்த வீடியோ எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்க,
ப்ரைஸுகள் நம்பரும் கீழே அண்ணாண்ட நம்பரை மென்ஷன் பண்ணி விட்றேன்.
ஆ.
மென்ஷன் பண்ணி விடுறோம்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணும்டா two k Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.